ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம நாமக்கல்ல இருக்கோங்க. ரொம்ப நாள் ஆச்சு, பார்த்துருப்பீங்க. தீபாவளி முடிஞ்சு 15 நாள் ஆச்சுங்க நம்ம லோடுக்கு போய். இப்போ வந்து லோடு ஏற்ற போகிறோங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை போக போகிறோங்க. எம்டி போயிட்டு அங்கேருந்து லோடு ஏற்றிட்டு அவுரங்காபாத்துங்க, மகாராஷ்டிரா. லோடு பார்த்தோங்க, ஹரியானா பார்த்தோம், வாடகையெல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. அதனால சரி இப்போ அங்கே அவுரங்காபாத்தில் வந்து பேலு வெங்காயம் சீசனுங்க. அதனால் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறனால அவுரங்காபாத் போகிறோங்க. இப்போ நான் தாங்க போகிறேன் லோடு ஏற்றுறதுக்கு. அப்பா வந்து ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. சரிங்கப்பா, நீங்கள் அப்படியே என்னை இறக்கி விட்டு டீசல் அடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
சரி தங்கம். ஆ, டீசல் அடிச்சுட்டு நீ அப்படியே மறுபடியும் திரும்பி வந்து வள்ளிபுரம் போய் அப்படியே வள்ளிபுரத்துலேருந்து அப்படியே போய் புதுக்கோட்டை ஏறிக்க.
போய் நேராக திருச்சி போய் தான் போகணும்.
ஆமாம் ஆமாம்மா.
புதுக்கோட்டை வரைக்கும் இது வரைக்குங்க நான் புதுக்கோட்டை வந்து லாரி ஆகட்டும், பஸ்ஸு, காரு, பைக்கு எதுலேயுமே புதுக்கோட்டை போனதே கிடையாதுங்க. இதான் ஃபஸ்ட் டைமு. அப்புறம் பார்க்கலாங்க, நாம தான் போக போகிறோம். இங்கேருந்து 140 கிலோமீட்டர் இருக்குங்க. மணி இப்போ 4 ஆகுது, போகிறதுக்கு 8 மணி பக்கம் ஆயிரும். அப்புறம் சரி வாங்க போய் நம்ம டீசல் அடிச்சுட்டு அப்படியே நீங்கள் கிளம்புங்க.
சரி தங்கம். ஆ, அப்புறம் நீ போயிட்டு ஃபோன் பண்ணு தங்கம்.
போயிட்டு போங்க.
ஆ.
வாங்க அப்படியே கிளம்புவோம். முன்னாடி போயிட்டுங்க டீசல் அடிச்சு அப்படியே போகலாம். வண்டி எடுத்துட்டு வாங்க. ஜக்கு வந்துங்க புதுசாக வாங்கியிருக்கோம். ஃபைபருங்க, போட்டாலும் உடையாது. பா அப்படியே கதவை மட்டும் திறந்து விட்ருங்க. இப்போதாங்க மழை ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும் பேஞ்சு இப்போ நின்றுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தாருங்க. அவர் வந்துட்டு ஈரோடு போலான் இருக்காருன்னு சொல்லி பேசினாரு. இப்போதாங்க இவ்வளோ நேரம் வண்டிட்டு தான் இருந்தாரு. நான் இதில் தாங்க அசோக் லேலண்ட் டிரைவிங் ஸ்கூல் இருக்குல்ல, அதில் தான் ட்ரைனிங் முடிச்சிருக்காரு. சரி நான் அவரை பேச சொன்னாங்க. அவர் ரொம்ப வெக்கப்படுறாருங்க வீடியோவில் பேசுறதுக்கு. அப்புறம் நாளைக்கு ரிட்டர்ன் வரும்போது அவர் நாமக்கல் தான், ரிட்டர்ன் வரும்போது நாளைக்கு கூப்பிட சொல்லியிருக்காருங்க. நாளைக்கு அவர்கிட்ட ஃபுல் டீட்டெயில் கேட்கலாங்க. எவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணாரு, அதாவது அசோக் லேலண்ட் டிரைவிங் ஸ்கூல் இருக்குல்லங்க, அதில் எவ்வளோ பே பண்ணாரு, எப்படி எப்படிலாம் டிரைவிங் சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நாளைக்கு அவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்கலாம். நமக்கு வந்துங்க இங்கிருந்து நம்ம லெஃப்ட் போக முடியாது. இப்போ ஹைவேல வந்துட்டு ஏறி தாங்க கட் பண்ணி ஆகணும். இல்லை இந்த மாதிரி டைம்லங்க நமக்கு ரைட்ல இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம் வரைக்கும் நல்லா ஏறிக்கணுங்க. 0.5 அப்பதான் இருக்கு.
ஏறிங்க, அப்படியே லெஃப்ட் இழுத்தோம்னா வண்டி அது பாட்டுக்கு போகும். கவர்மெண்ட் பஸ்ஸுங்க, மின்னல் வேகத்துல வந்துட்டு இருக்கு. நம்ம போறது பிரச்சனை இல்லைங்க, போனோம்னு வைங்களேன் பஸ்ஸை ஸ்லோ பண்ணி விட்டுருவோம். அதனாலதான் பார்த்து போய் சொல்லிட்டேன். அப்பா வந்து சர்வீஸ் ரோட்ல இருந்து அப்படியே போயிருப்பாருங்க பங்குக்கு. ஃபுல் ஹேண்ட் செட்டு போட்டுங்க, சும்மா சும்மா இழுக்க வேண்டியதா இருக்கு வண்டி ஓட்டும் போது. இப்போ வந்து நோ என்ட்ரிங்க, அதனால நம்ம வந்துட்டு நாமக்கல் டவுனுக்குள்ள போக மாட்டோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, பஸ் ஸ்டாண்ட்ல மாத்திட்டாங்க நாமக்கல்ல. ஃபர்ஸ்ட் உள்ள போகலங்க, இப்பெல்லாம் அங்க நம்ம பார்த்துருப்போம் முன்னாடி வீடியோல முதலப்பட்டி இருக்குல்லங்க, அங்க மாத்திட்டாங்க. எல்லா பஸ்ஸும் இப்போ அங்கதான் போகுது. நம்ம லாரி இன்னும் போகாத ஊர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல புதுக்கோட்டைங்க, அப்புறம் தஞ்சாவூர், அப்புறம் அந்த பக்கம் ராமநாதபுரம், அந்த சைடு மட்டும் தாங்க போகல. மீதி எல்லா ஊருக்குமே போயாச்சு. நான் அந்த சைடு மட்டும் போகல. அதை இந்த சீசன்லாம் கவர் பண்ணிடலாம். பாப்பாங்க, அடுத்த ட்ரிப்பு பஞ்சாப் பட்டாசு ஆகும். நம்ம டேரெக்டாக பஞ்சாப் பட்டாசே போயிடலாம். நாம இப்போ இந்த லாரி முன்னாடி ரைட்ல போகுது பார்த்தீங்களா, போய் டீசல் அடிச்சு வந்து அதில் தாங்க போகணும்.
இங்க என்ன அருவி ஓடிட்டு இருக்கு? அருவி அருவி எங்கேருந்து வந்திருக்கோம்? இவ்வளவு தண்ணி நாமக்கல்ல. ஏதோ குட்டை உடஞ்சு போச்சு, ஏதோ குட்டைக்கு உடஞ்சிருக்குங்க, அதனால இவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்கு. போதுமாங்கப்பா. இங்கே பெட்ரோல் பம்பில் பாருங்க, பக்கத்தில் ஏதோ குட்டை உடஞ்சி போச்சாட்டு இருக்குங்க. ஆனால் எங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு குட்டை, நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில். தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. சரி, அது போயிட்டுறாங்க.
ஆ சரி தான், போயிட்டு வா. போயிட்டு ஏற்றி போயிட்டு ஃபோன் பண்ணுதாங்க நைட்டு. போலாமா? இல்லை மாறிட்டு ரைட்டு. போ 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 பைக்கு.
இந்த சிசிடிவி ஃபூட்டேஜ் பாருங்கள். நம்ம வந்துட்டு இப்போ வள்ளிபுரத்துல இருந்துங்க அப்படியே புதுப்பட்டி போக போகிறோம். திருச்சி ரோட்டில் இருக்குங்க அந்த ஊர், நாமக்கல் தான். ரொம்ப சின்ன ரோடுங்க. அவுட்டர் பைபாஸே இப்போதைக்கு இதுதான், இன்னும் போடல, இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு எப்போ கட்டினாங்களோ, புதுசாக கட்டினாங்க பார்த்தீங்களா ரொம்ப நாளுக்கு அப்புறம், அந்த மாதிரி தாங்க இப்போ அவுட்டர் ரோடும் கட்டிகிட்டு இருக்காங்க. இதில் போனோம்னா ஒரே லாரி தாங்க பாஸ் ஆகும், இன்னொரு லாரி நின்னா மட்டும்தான் இன்னொரு லாரி பாஸ் ஆகும். அந்த மாதிரி தான் இதில் போனது.
இதில் பார்த்துட்டே இருங்களேன். இப்போ இன்னொரு இடத்துல வந்துட்டுங்க, நான் தூரத்துலேயே பார்த்துட்டேன் அந்த லாரியை. சரி எங்கே ஓரம் கட்டலான்னு பார்த்தேங்க. அதாவது இப்போ பார்க்கலங்க, நான் இப்போ போயிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த ஆட்டோவை தாண்டி இந்த லெஃப்ட் சைடில் இந்த புல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பார்த்துட்டேன். பார்த்துட்டு ஓரம் கட்டினாங்க. அந்த வண்டி வந்துட்டு பாஸ் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே குழப்பமாக போச்சு. அப்புறம் அதனால தான் எட்டி பார்த்தேன். எட்டி பார்த்துட்டு ரிவர்ஸ் போகலான்னு பார்த்தாங்க. பின்னாடியே ஒரு பைக்காரன் நின்றுட்டு இருந்தார். அப்புறம் சரி போயிடும், நான் அப்படி போகும்போது நம்ம கொஞ்சம் லெஃப்ட் இழுத்து போய்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படி நிறுத்திட்டேன். ரொம்ப லெஃப்ட் இழுக்கக்கூடாதுங்க இந்த மாதிரி டைமில். ஏன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள் ஃபுல்லாக அந்த ட்ரைனேஜ் இது போயிட்டுருக்கு. அப்புறம் ஒரு வீலாக இருந்துச்சுனாலும் அப்புறம் கிரேன் தான் வரணும். எப்பவுமே லோடு வண்டிக்கு வந்து நம்ம கொஞ்சம் நம்ம எம்டியாக போகிறோம்லங்க, கொஞ்சம் வழி கொடுத்துடணும். அதனால தாங்க நான் தூரத்துலேயே பார்த்து நிறுத்திக்கிட்டேன். அப்புறம் இந்த ரோடு வந்துங்க மொத்தம் 15 கிலோமீட்டருங்க. லெஃப்டில் இங்கே புதுப்பட்டியில் வள்ளிபுரத்துலேருந்து இங்கே புதுப்பட்டி வரோம் பார்த்தீங்களா, அந்த ஊருக்குள்ளே பூந்து பூந்து அது மட்டும் மொத்தம் 15 கிலோமீட்ரு. அப்புறம் எப்படா அந்த இப்போ புதுசாக ரோடு போட்டுருக்காங்களாங்க, நாமக்கல்லேருந்து முசிறி வரைக்குமே ஓரளவுக்கு ரோடு பரவாயில்லைங்க. எப்படா அந்த ரோடு வரும் ரோடு வரும்னு சொல்லிட்டு அப்படியே போக போக அந்த ரோட்டை பார்த்தோன்னே தாங்க மனசுக்கு ஒரு நிம்மதியாக கிடச்சிது. அப்பா சாமி நம்மேட்டு பொறுமையாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி. இதுலேயும் ஒரு டோல்கேட் ஒன்று இருக்குங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல. அது கூடிய சீக்கிரம் அது ஓப்பன் பண்ணிடுவாங்க. சிங்கிளாக வரும்போதுங்க இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வந்துட்டு விசிபிள் ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் எட்டி பார்க்க முடியுமோ அந்த மாதிரி எட்டி பார்த்தாங்க ரோட்டை வந்து நம்ம ஹைவேல கிராஸ் பண்ண முடியும், கிராஸும் பண்ணணும். வாங்க அப்படியே போகலாம் புதுக்கோட்டைக்கு. திருச்சி வந்தாச்சுங்க. நம்ம இப்போ ரைட்டில் கட் பண்ண போகிறோங்க புதுக்கோட்டைக்கு. லெஃப்டில் போனால் சமயபுரங்க. நமக்கு சிக்னல் போட்டாங்க. இன்னும் ஒரு 30 செகண்ட் இருக்குது. வர வழியில் நல்ல மழைங்க. இன்னொரு 50 கிலோமீட்டர் இருக்குங்க. போயிட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு படுத்து தூங்கலாம். சாப்பாடு இது போகிற வழியிலே பார்சல் வாங்கிட்டு போயிடலாங்க. அவ்வளோதாங்க, சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்பாட்டுக்கு இன்னொரு 2 கிலோமீட்டர் இருக்குங்க. புதுக்கோட்டை பக்கம் வந்தாச்சு. இப்போ அன்னவாசலுங்கிற ஊர்ட்டு இருக்காங்க. திருச்சி ஏர்போர்ட் ரோடு தாண்டிங்க, அதாவது ஏர்போர்ட் தாண்டி ஹோட்டலே கிடையாதுங்க. இருந்தாலும் லாரி நிறுத்த முடியல. இங்கே தான் லாரி நிறுத்துறதுக்கு கரெக்டாக இடம் இருக்குங்க. ஃபுல்லாக லாரியாக இருக்குது. இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குங்க, சாப்பிட்டே போயிடலாம். பார்சல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே பிரித்து வண்டியில் சாப்பிட்டு இருக்கிறதுக்கு இங்கேயே பார்சல் வாங்கி சாப்பிட்டு போயிடலாங்க. சரி, இங்கேயே சாப்பிட்டு போயிடுவோம். லோடு ஏற்றிட்டுங்க நாமக்கல் வந்தாச்சு. அலைன்மெண்ட் மட்டும் பார்த்துட்டு போயிடலாங்க.
ஆர்பி மீட்ரு வேலை.
அலைன்மெண்ட் செக் பண்ணிட்டுங்க, ஏர் செக் பண்ணியாச்சு. அப்படியே கிளம்பலாங்க அவுரங்காபாத்துக்கு. இங்கேருந்து கரெக்டாக 1200 கிலோமீட்டருக்கு. நேற்று லோடு ஏற்ற போனோம்லங்க, அப்போ வந்துட்டு உள்ள வந்துங்க நான் போன சிங்கிளாக தான் போனேன், அப்பா வரல. அங்கே வந்துட்டு இப்போ டிரான்ஸ்போர்ட்ல வந்து பாய் கட்டிடுவாங்கன்னு சொன்னாங்க. போய் பார்த்தா பாய் கட்டல, கட்ட மாட்டாங்களாமாங்க அங்கே. அப்புறம் இன்னொரு டிரைவர் ஒன்று வந்தாருங்க, வேற வண்டிக்காரரு, மதுரை ஏற்றுனாரு ஒரு பெயிண்ட்டு. அப்புறம் அவர் வந்து நம்ம வண்டிக்கு வந்து கயிறு இழுத்தாருங்க. அப்புறம் நான் அவர் வண்டிக்கு நாம வண்டி பாய் போட்டு மாத்தாங்க கட்டணும். பாய் போடும்போதுங்க மழை பெஞ்சுதுங்க, லைட்டாக தான் நனைஞ்சேன். கோல்டு ஃபீவரு லைட்டாக ஹெட்டாக்குங்க. நல்லா பரவாயில்ல, டேப்லெட் சாப்பிட்டு இங்கே அலைன்மெண்ட்ல எப்படி நீட்டாக குளிச்சாச்சுங்க. கர்நாடகா பஸ்ஸுங்க, சபரிமலை போயிட்டு வருவாங்களாட்டுருக்கு. இப்போ நாமக்கல்ல 1 மணிக்கு எடுக்கிறாங்களா, அதே டைமுக்கு வண்டி வந்து சோலாப்பூர் பக்கம் போயிருங்க. அங்கேருந்து ஒரு 400 கிலோமீட்டர் வரும் அவுரங்காபாத்து. அது ஒரு 8-9 மணி நேரங்க. பக்கம் தாங்க, சீக்கிரம் போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஓமலூர் டோல்கேட் இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மொத்தம் 3 பேர்த்த பார்த்தோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
உங்க ஊருனா சேலமா?
கருப்பூர் இங்கே தான் டோல்கேட் தான். சேலம் போகிறேன்.
பேர்னா கார்த்திங்களா?
கார்த்திக் நான் சார்.
என்ன ஒர்க் பண்ணிருக்கீங்க?
நான் டிரைவராக இருக்கேன். பஸ் டிரைவராக இருக்கேன்.
சரி சரி. இது லோக்கல்?
கருப்பு லோக்கல் பஸ் டிரைவராக இருக்கேன்.
சரி சரி
வண்டி கருமலையிலே பார்த்தேன் வண்டியை.
சரி சரி
அப்பா தான் ஓட்டிட்டு வந்தார். அப்பா பார்த்து கையாட்டினேன்.
சரி சரி
உரங்காட்டி போய் அந்த நிறுத்தினாரு, பேச வேணாம்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் அண்ணனை கேட்டேன், அண்ணன் ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க.
இதான் நான் நேற்று வந்து லோடு ஏற்றணும்ல, அப்போ வந்து மழையில் நனைஞ்சாங்கன்னா கொஞ்சம் சளி காய்ச்சல், ஒரு டேப்லெட் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன்.
மட்டும் தான் நின்னாங்க. அப்பா பார்த்தேன் வண்டி பின்னாடி ஓட்டுறது எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளுக்கு.
அதான் ஸ்டிக்கர் ஒட்டணும்.
ஸ்டிக்கர் ஒட்டினா தான் நம்மளுக்கு தெரியுது. அப்பா வேணாம், நீங்க வேணாம், நீங்க அப்பா விட்டு ஓட்டுனாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவ்வளோதான். ஒட்டுனதுக்கு அப்புறம் சைடில், அப்புறம் அந்த சைடில் பார்த்தோம். அப்பதான் வண்டியை கண்டுபிடிச்சேன் நான். அப்புறம் கார் தெரியும், முன்னாடி தூரத்துக்கு கார் தெரியும், காரு போட்டா தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
அதான் பின்னாடி சார் போட்டு வண்டி. ஆ
அப்புறம் பின்னாடி ஓட்டுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நம்மளுக்கு.
ஆமாம், பின்னாடி ஓட்டுற வண்டிங்கெல்லாம் கொஞ்சம் வரும்போது ரோட்டில் வரும்போது கொஞ்சம் தெரியுங்கண்ணா.
மத்தியான ஒரு டவுட்டுக்கு பார்த்தேன்.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் ஒட்டுனது கரெக்டாக பக்கமாக வர தான் நானே பார்த்தேன். நான் அப்புறம் அப்பா பார்த்து கையாட்டினா உரங்கட்டி நிறுத்தினாரு.
சரி சரி சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. அப்புறம் நான் எந்திரிக்கேன் தூங்கி.
சரி சரி, நான் அப்போ உடம்பு பரவாயில்ல.
இப்போ பரவாயில்ல பரவாயில்ல. சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி. பார்க்கலாம்.
அப்பா பார்த்துக்கிறேன்.
சரி, அடுத்ததுங்க நம்ம அண்ணன் வந்து ஈச்சர் வண்டியில் வந்திருக்காரு. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. நல்லா இருக்கீங்களா?
பேருண்ணா?
நான் பிறந்த மணிகண்டன். ஆமா, தூத்துக்குடியிலேருந்து வந்தேன். சேலத்துக்கு முன்னாடி அப்பாவை பார்த்தேன். எனக்கே சாகிங்க, என்னடா நம்ம அண்ணன் தானா?
சரி சரி சரிங்கண்ணா.
சரி பார்த்தோன்னே பார்த்தேன்னு சொன்னீங்க. இல்ல சரி எப்படியா இருந்தாலும் ஓரம் கட்டிங்க, ஓமலூர்ல எப்படி ஓரம் கட்டிங்க பாத்துடணும்னு முன்னாடியே வரேன்.
ஆ ஆ ஆ சரி சரிங்கண்ணா. சொன்ன வந்தீங்களா?
ஆமா,
சரி சரி சரி. தொண்ணூத்தி ரெண்டு எங்கே ஊருங்கண்ணா அது?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூரா? உங்களுக்கு திருச்செந்தூர்.
ஆமா, திருச்செந்தூர். ஆமா, ரோடு ஹைதராபாத்.
சரி சரி. எங்கே உங்கள் லோடு? என்ன லோடு உங்களுக்கு?
இது லைஃப் ஆமா, அதெல்லாம் பரவாயில்ல.
பேசுங்களா? பரவாயில்ல, ஓட்டமா வீட்டில் சிங்கிளாக ஓடிக்கிறீங்க? இப்போ மறுபடியும் அங்கே ஹைதராபாத்லேருந்து ஏற்றிட்டு வரீங்க?
ஹைதராபாத்ல இருந்து ரிட்டர்ன் கொச்சின் போவேன். அங்கேருந்து சென்னை லோக்கல்ல தான் ஓட்டிட்டு இருக்கேன். ரொம்ப லாங்கா இருக்கணும்.
சரி சரி சரி.
லோக்கல்ல தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல.
பரவாயில்ல போகும். உனக்கு பேரும் வர்றோம், அதனால கொஞ்சம் பரவாயில்ல போய்.
ஆமாம் ஆமாம், ஓனர் கம்பெனிலாம் வராங்க, பரவாயில்ல. ஆமாம். சாப்பாடு
இந்த இனிமேதாம்மா.
சாப்பிடலாமாங்கண்ணா?
ஆமா, சாப்பிடும் போது
சாப்பிட்டு போயிடலாம். சரி, அவர் வண்டி எப்படி பின்னாடி காட்டுங்க. என்ன கயிறு நல்லா மொத்தமாக இருக்க மாட்டிருக்கு.
இது துணிக்கயிறு கூட சேர்ந்ததுண்ணா. இது கப்பல் கயிறு, தூத்துக்குடி கப்பல் கயிறும்பாங்க.
ஆ ஆ
இது பழைய கயிறு தான்.
தூத்துக்குடி சரி சரி.
ஆமா ஆமா.
சரி, நான் அப்படியே முன்னாடி போய் சாப்பிடுவோம்.
ஆமா, அந்த மாதிரி போகலாம்.
சரி பேசுங்க நீங்க.
அது என்ன இந்த பக்கம் எங்கே வந்துருக்கீங்க?
வண்டி சர்வீஸுக்கு விடுறோம். டிவி
டிவிசியா? சரி சரி. எப்போ விட்டீங்க?
இப்பதான் விட்டு போகிறோம்.
சரி சரி. வண்டி எம்டியா?
எம்டி நாங்கள் தாரணும்.
எந்த ஊர் தம்பி நீங்கள் கண்ணு? சரி சரி சரி. நீங்கள் என்ன?
நானும் தாரணும்.
தாய்மொழி. சரி சரி. ட்ரைனிங் கூப்பிட்டு வந்தீங்களா தம்பிங்க? சரி சரி.
வந்தோம் வரோம்னா
அப்புறம் வாங்க.
தூங்கிட்டாப்லையாட்டிருக்கு.
தூங்கிட்டாங்க.
ஏய் குட்டி,
தம்பி குட்டி இங்க பாரு, இங்க பாரு, கேமரா பாரு, பாரு குட்டிங்க.
டேய் தூக்கம், ஃபுல் தூக்கம்.
ஆமா, ஃபுல் தூக்கம்.
உங்க பேருங்கண்ணா?
நாகராஜ்.
நாகராஜுங்களா? உங்க பேருங்கண்ணா?
விஜயண்ணா.
விஜய்ங்களா?
சரி சரி.
ரெண்டு பேருமே வண்டி தானாங்கண்ணா?
ஆமாம், டிரைவர்.
சரி சரி சரிண்ணா. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? சரி, முன்னாடி சாப்பிட்டு போகலாம் வாங்கண்ணா, டோல்கேட் தாண்டி.
நீங்க வாங்க, முன்னாடி போய் சாப்பிட்டு போகலாம். டோல்கேட் தாண்டி அந்த இறக்கத்துல நல்லா இருக்கு, சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு தான் வந்தோம். நீங்க என்ன வாங்க சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தேன் பையன் அப்படியே தூங்கிட்டு.
சரி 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 சரி.
பையன் அதை நல்லா தூங்கிட்டாப்லையே தான்.
நல்லா தூக்கம் தம்பி.
டேய் சரிண்ணா, சரி பார்ப்போம். இப்போ ஓமலூர் தாண்டிங்க, கிட்டத்தட்ட தொப்பூருக்கு பக்கம் வரப்போகிறோம், தீவட்டிப்பட்டி பக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர்த்தையும் மீட் பண்ணிட்டுங்க, 4 பேர்த்தையும் மீட் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே பொறுமையாக கிளம்பியாச்சு. அப்பா தாங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்படியே போனோம்னா தொப்பூரில் போயிட்டு மளிகை பொருள்லாம் வாங்கிட்டுங்க. அப்புறம் அப்படியே படுத்து நம்ம தூங்குவோம். ஏன்னா உடம்பு இன்னும் கொஞ்சம் சரியில்லைங்க. கொஞ்சம் கை கால் வலி, தலைவலி, கொஞ்சம் காய்ச்சல் எல்லாமே இருக்குது. மாத்திரை சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்குவோம். ஒசூர் வரையும் படுத்து தூங்குவோங்க. அப்புறம் அதுக்கு மேலே நம்ம ஓட்டிக்கலாம் நைட்டு. பார்ப்போங்க மறுபடியும் அடுத்த வீடியோவில்.